நீங்க ஜேர்னலிஸ்ட பேசணுமே அது நியாயமான கோரிக்கை தானே நம்ம திருச்சி போயிட்டு நகரத்துக்குள்ளேயே போறாம விமான நிலையத்துல போகும் பொழுது ஒரு பத்திரிகை சகோதரர்கள் கேட்கும் பொழுது ஒரு இடத்துல மனசு கஷ்டமா தான் இருக்கு நம்ம நண்பர்கள் எல்லாம் வந்து கேட்கறாங்க நம்ம பேசாம போனா அது தவறுதான் இதே சென்னையா இருந்தா பிரச்சனை இல்ல அலுவலகத்துக்கு நீங்க பேசிட்டு வந்தோம் ஆனா என்னை பொறுத்த வரைக்கும்ன்னா பத்திரிகை நண்பர்களுக்கு எப்பொழுதுமே பெரிய மரியாதை கொடுக்கின்ற மனிதன் தான் திருச்சி விமான நிலையத்துல நம்ம மூஞ்சியில் அடிச்ச மாதிரி என்ன நான் பேச மாட்டேன்னு நம்ம போனோம்னா அவங்க கேட்பாங்க அப்படி சிட்டிக்குள்ளாச்சு பேசுங்க அதனால அதனாலதான் பேசினாங்கன்னா விமான நிலையத்துல பேசக்கூடாதுன்னு எது இல்லைங்கன்னா காரணம் என்னன்னா விமானத்துல ஏறி இறங்கணும்னே ஒரு கேள்வி கேட்கல சில டைம் நம்ம அப்டேட் ஆகிறது மெயின் காரணம் தான் மத்தபடி உங்களை உதாசீனப்படுத்தணும் இன்சல்ட் பண்ண நோக்கல தெரியுங்கன்னா இங்க ஒரு தனி பீட்டு ஆபீஸ்ல தனி பீட்டு சிட்டிக்குள்ள தனி பீட்டு அதனால இந்த பீட் இருக்கக்கூடிய சகோதரர்களுடைய மனது எப்பவுமே நோக்கக்கூடாது அப்படிங்கிற தெளிவா இருக்கேன் அதே நேரத்துல மல்டிபிள் இன்டர்வியூஸ் கொஞ்சம் அவாய்ட் பண்ண போகிறோம் மத்தபடி உங்களை புறக்கணிக்கிற நோக்கம் கிடையாது எல்லா இடத்துலையும் இன்னைக்கு நீங்க கேட்டீங்க இந்த கேள்வி நான் பதில் சொல்லிட்டு நான் பேச ஆரம்பிச்சுட்டோம் எதையும் பேசிடுறோம் ஆனா குறிப்பாக நம்முடைய ராஜ்யசபா ராஜ்யசபால இருக்கக்கூடிய தலைவரை பொறுத்த வரைக்கும் எனக்கு எதிர்கட்சி நண்பர்கள் ப பண்ணக்கூடியது பியோர் பாலிடிக்ஸ் அவர் வந்து ஒரு விவசாயினுடைய மகன் நிறைய படித்தவர் வெஸ்ட் பெங்காலினுடைய ஆளுநராக இருந்து திறமையாக பணி செய்தவர் பாராளுமன்றத்துல பல இடத்துல அவர் இன்சல்ட் பண்ணியிருக்காங்க ஏன் ராகுல் காந்தி அவர்களே கேலி செய்யும் விதத்துல ஒரு இடத்துல நடந்திருக்கு அதெல்லாம் நீங்க பார்த்தீங்க அவரே கூட இருக்கிறாங்க